ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்று வலுப்பெறும்போது அது இதை போல மற்றதை விழுங்கி மற்ற நிலைகள் மாறிக்கொண்டே வந்ததுதான் உணர்வின் மனங்கள் மாற்றம் அடைந்தது. அந்த உணர்வின் மனங்களுக்கு ஒப்பதான் உடலின் உறுப்புகள் அமைந்தது. அந்த உடலின் உறுப்புகள் ஒப்ப மனங்களுக்கு ஒப்பதான் எண்ணங்கள் வருகிறது என்ற நிலையும் வியாசகர் இதை தெள்ள தெளிவாக மகாபாரத போர் என்ற நிலையும் இந்த உணர்வின் இயக்கத்தால் மோதும் நிலைகள் கொண்டு கண்ணின் நினைவலைகள் எவ்வாறு உடலுக்குள் தெரி அறிந்திடும் உணர்வாக கண்ணாக விளைந்து கண் கொண்டு கண்ணாக விளைந்திடும் நிலைகள் உடலுக்குள் உறுப்பாக ஒரு அங்கமாக இயங்கத் தொடங்கியது என்ற நிலையும் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். ஆனால் அதை நாம் காவியமாக படிக்கின்றோமே தவிர அவருடைய உள்பொருளின் கருத்தை நாம் அறிந்து நுகர்ந்ததில்லை. ஆக மகான்கள் சொன்ன நிலைகள் அவர் காட்டிய ஒவ்வொரு உறுப்பின் இயக்கத்தை கடவுளாக மாற்றி அதனுடைய செயலாற்றத்தை ஆக்கப்பூர்வமாக உயர்த்தி பேசி அதற்கு ஒரு நாமமிட்டு இதுதான் கடவுள் என்ற நிலையை காட்டினால் அதனையே நாம் கடவுளாக்கி நமக்குள் இயக்கும் இந்த உறுப்பினை நாம் மறந்து நமக்குள் இயக்கில் இணைந்திட்ட உறுப்பின் செயலாற்றல்கள் எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலையை மகா ஞானிகள் உணர்த்தினாலும் அது காலத்தால் மறைந்து விட்டது. இதை கொண்டுதான் நாம் சற்று முன் உங்களுக்குள் சொன்னது போல நாம் மனித வாழ்க்கையை யார் மேல் வெறுப்பை கொண்டோமோ அந்த உடலுக்குள் சென்று ஓர் பிறவி மறுபிறவி சென்றாலும் அங்கு மறுபிறவி ஆவதில்லை. இந்த உடலை பெற்ற நஞ்சின் தன்மை அங்கு இயக்கி அந்த நஞ்சினை அந்த உடலையும் வீழ்த்தி விடுகின்றது. பாசத்தால் ஒருவருக்கு ஒரு உதவி செய்தாலும் அவர் பா அவர் உடலை வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தறிந்து உதவி செய்தாலும் அவர் உடலப்பட்ட வேதனையான உணர்வு நமக்குள் கலந்திருப்பதனால் அந்த ஆன்மா இறந்திடப் போகும்போது நாம் உதவி செய்தவன் எண்ணங்கள் வரும்போது அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள் வந்து அவர் உடலே விளைந்த தீதுகள் அனைத்தும் நம் உடலை உருவாக்கி விடுகின்றது. ஆகவே இந்த உடலில் நாம் நன்மை செய்தாலும் அது நமக்குள்ளது நிலையற்றதாக மாறிவிடுகின்றது. ஆகவே இதை நாம் தெய்வம் எல்லோருக்கும் நன்மை செய்தனே, என்னை ஆண்டவன் இப்படி சோதிக்கின்றானே, என்னை தெய்வம் இப்படி சோதிக்கின்றதே என்று நாம் மீண்டும் வேதனைப்படுகின்றமே தவிர இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு அதை நீக்கிடும் ஆற்றல் காட்டிய அருண் ஞானிகள் வியாசகர், அதே போல அகஸ்தியன், அதே போல வால்மீகி, இதை போல மகா ஞானிகள் தெளிவாக எடுத்துரைத்திருந்தாலும் அதனை இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு அருண் ஞானிகள் உணர்வின் நுகர்ந்து நமக்குள் வந்த தீமையை அகற்றிடும் நிலையற்ற நிலையில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக நாம் ஆலயங்களுக்கு செல்லுகின்றோம். ஆலயம் எதற்காக கட்டினார் என்று நாம் உணரவில்லை. நமக்குள் இருக்கக்கூடிய குணம் மனிதனை மனிதன் வரையில் எவ்வாறு உருவாக்கியது என்ற நிலையும் இந்த நல்ல குணத்தை எவ்வாறு காத்திட வேண்டும் என்பதற்குத்தான் அருண் ஞானிகள் நம் உடலுக்குள் மறைந்துள்ள நல்ல குணங்களை அதை ஆலயமாக காட்டி கல் சிலையாக வடித்து கதைகளாக எழுதி இந்த நல்ல குணம் உனக்குள் உண்டு, இந்த நல்ல குணத்தை நீ காத்திடும் நிலை எது, நமக்குள் காத்திட்ட இந்த நல்ல குணத்தை காத்திடவே அங்கு சிலையாக வடித்து தீப ஆராதனை காட்டும் போது நாம் அங்கு இருக்கக்கூடிய தெளிந்த பொருள்கள் நமக்குள் தெளிவாக தெரிகின்றது. ஆகவே தெரிந்துணர்ந்து செயல்படும் அறிந்துணர்ந்து செயல்படும் இச்சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கச் செய்வதற்கு ஆக வெளிச்சத்துக்குள் மறைந்த பொருள் எவ்வாறு தெரிகின்றது என்றனை நாம் அறிவதற்காக அருண் ஞானிகள் இவ்வாறு நமக்குள் நல்ல குணம் உள் மறைந்திருப்பதை புறத்தால் காட்டி அதை சிலையாக வடித்து நல்ல குணத்தின் செயலை இது காத்திடும் தெய்வம் என்று உணர்த்தினார். ஆக அந்த உணர்த்தின வழியில் நாம் இந்த கோயிலுக்கு சென்ற பின் இந்த தெய்வ இந்த தீபத்தை காட்டும் போது அங்கே தெரி பொருள் தெரிவது போல பொருளறிந்து செயல்படும் இசக்தி பெற வேண்டும் என்று எண்ணத்தால் அந்த உணர்வை நுகர்ந்து நாம் உயிரான ஈசனுக்கு அனுப்பும்போது ஓ என்று ஜீவனாகி அறிந்திடும் உணர்வின் செயலாக நாம் எண்ணிய ஏங்கிய உணர்வுகள் நம் உடலுக்குள் இம் என்று சிவமாக பதியாகின்றது. ஆக இவ்வாறு பதிவு செய்யும் நினைவுக்கே அதை கொண்டந்தனர். பின் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உண்மையை அறிந்துணர்ந்து அறிந்துணர்ந்த அந்த மகர்ஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இந்த உணர்த்தி அந்த அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உயிரை எண்ணி ஏங்க வேண்டும். ஆக நாம் எண்ணி ஏங்கிய உணர்வுகள் இரையாகி இறையின் உணர்வின் செயலாக நமக்குள் தெய்வமாகி இந்த இறையின் சத்தாக உடலாக சிவமாக ஆகின்றது. இவ்வாறு உனக்குள் எவ்வாறு சிவமாக்க வேண்டும் என்ற நிலையை ஆலயங்களை அமைத்து இவ்வாறு கதைகளை எழுதினார். ஆக அந்த தெய்வத்தின் மேல் போடப்பட்டிருக்கும் மலரை நாம் காணும் போது அந்த மலரின் மணம் பெற வேண்டும் ஈஸ்வரா, இவை என் அந்த நறுமணங்கள் நிலைகள் என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று தனக்குள் வேண்டி என்னை பார்ப்பவர் அனைவருக்கும் இந்த மனம் நறுமணம் என்னை பார்ப்பவர் அனைவருக்கும் இந்த நறுமணங்கள் அவரை கமழ வேண்டும், அவர்கள் வாழ்விலே அந்த மன மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எண்ணத்தால் இந்த உணர்வின் எண்ண இயக்க உணர்வு அலைகளை நமக்குள் பதிவு செய்யும் வண்ணமும் நமக்குள் காத்திட்ட உணர்வுக்கு அந்த நினைவினை ஊட்டி அந்த காத்திடும் உணர்வை வலுகூட்டி பிறரை நாம் எண்ணத்தால் பிறரை காத்திட வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு ஓங்கி வளர்க்கவும் அந்த மலரைப் போல மனம் பெற வேண்டும் என்றும் அதை ஏங்கி என் மீது ஜீவன் பெறச் செய்து ஆக உணர்வின் செயலை இரையாக்கி இறையின் செயலாக நாம் தெய்வமாகும் நிலையும் ஆக தெய்வத்துக்குள் நாம் எடுக்கும் சிவமான சக்திக்குள் அந்த தெய்வ செயலாக இயக்கும்படி நம்மை உணர்த்தினார்கள். ஆனால் அதை யாரும் நாம் எண்ணவில்லை. ஆனால் அதே சமயம் அங்கு கனி வைத்திருக்கும் அந்த கனியை நாம் அதை நாம் பார்த்த உடனே இந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் உயிரை வேண்டி அதை ஏங்க வேண்டும். நாம் தான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்பது போல அங்கே நாம் கண்முன் பார்க்கும் இந்த நிலையை நான் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது அந்த உணர்வின் சக்தி என் உடலுக்குள் ஆகும்போது நான் என் சொல் என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இந்த கனியை போன்ற இனிமையான நிலைகள் வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும், என் சொல்லின் நிலையை கேட்போர் அவர் வாழ்விலே இனிமை பெற வேண்டும் என்று எண்ணும் போதுதான் இந்த உணர்வின் சத்து அங்கே அவருக்கு நலம் பெறுகின்றது. இப்போது நாம் என்ன செய்கின்றோம்? நம்மை பெருமைப்பட வேண்டும் என்றால் நம்மகிட்ட சிறிது காசு இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் என்னை போற்றுவதற்கு நகையை வாங்கி நிறைய போட்டுக்கிறோம். ஆகவே நானும் கொஞ்சம் செல்வந்தனா இருக்குன்னு பெருமை காட்ட நாம் இப்படி செய்கின்றோம். நமக்குள் நாம் உயர்ந்த குணத்தை பெருமையான நிலைகள் செயல்படும் செயலாக காட்டுவதில்லை. ஆக இதை போல சாமிக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த உயர்ந்த குணத்தை காட்டுவதற்காக அங்கே நகைகளை போட்டு நம்மை ஆசையை மூட்டி விடுகின்றார்கள். ஆக கனியை காட்டி இனிமையான செயல்பட வேண்டும் என்றாலும் இந்த தெய்வத்துக்கு நகை இருக்கிறது என்றால் அதை எண்ணத்தை கொண்டு இந்த ஆசையை கூட்டிக் கொள்கின்றன. ஆக நகையை எடுத்து சில பேருக்கு சொன்ன அங்கே வீட்டில் கஷ்டம் வந்து விட்டால் போதும், அந்த சாமிக்கு நகையை போட்டு அலங்காரம் பண்ணி தீவாரத்தை போட்டு காட்டின உடனே, அட தெய்வமே, நான் எத்தனை பேருக்கு இந்த உதவி செய்தேன், என்கிட்ட இருக்க நகையெல்லாம் காணாம போச்சு. நகை கண்ட உடனே இவர் வாழ்க்கையில் வந்த நிலையில் இதை தெய்வமாக்கி இந்த உணர்வு கொண்ட தெய்வமே, நான் எத்தனை பேருக்கு உதவி செய்தேன், என்கிட்ட ஒரு தங்க நகை கூட இல்லையே, என்னை ரோட்ல கொண்டு விட்டுட்டேயே என்ற இந்த வேதனைத்தான் நாம் ஆலயங்களில் போய் வணங்குகின்றோமே தவிர அவன் காட்டிய அருணறியின் தன்மையை நமக்குள் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலையை ஆலயங்களை நாம் அசுத்தப்படுத்துகின்றோமே தவிர நாம் உடலான உணர்வை உடலான ஆலயமாக அமைத்து நமக்குள் இருக்கும் உயர்ந்த குணங்களை காத்திடும் நிலையாக நமக்குள் மறைந்திருக்கும் இரு நற்குணங்களை ஆக நம் முன் படைத்து அது காவியமாக தீட்டி நீ எண்ண வேண்டியது எது எண்ணி நிலைகள் கொண்டு கண்ணுக்குள் வரப்படும் போது அந்த கண்ணின் நிலவேலையிலே அது பருகுகின்றது. ஆக அந்த நகையை பார்க்கப்படும் போது ஆக நான் நகை போட்டிருந்தேன் நினைவு வரப்போகும்போது நம்மை அழுகச் செய்கின்றது, நல்ல குணத்தை எடுக்க விடமாட்டேன் என்கின்றது. ஆக இதை போல நாம் என் கீதையிலே இவன் கண்ணன் சொல்வது போல நாம் இந்த நற்குணத்தை பெற வேண்டும் என்று இயங்கும் போது அந்த உணர்வின் சத்தாக நாம் அதுவாகின்றோம். ஆக இப்போ கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் என்று எண்ணத்தால் ஏங்கி எடுக்கும் இந்த உணர்வுகள் நமக்குள் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது அந்த நல்ல மனங்கள் என்னுள் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த நறுமணங்கள் கமல வேண்டும், அவர் வாழ்விலே அந்த மலரின் மனம் போல மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று நாம் எண்ணும் போது கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று உணர்வின் தன்மை நாம் உடலுக்குள் மலரப்படும் போது இந்த உடலின் ஆன்மாவாக அது பெறுகின்றது. நம்மை பார்த்த உடனே நாம் ஒரு சொல்லை சொன்ன உடனே அவர் செவிப்புலங்களுடைய தாக்கிய பின் நம்மை உற்று பார்த்தால் அந்த அவர் உடலில் இருக்கக்கூடிய கண்ணன் நம் உடலிருந்து மிதந்து வரும் நற்குணங்களின் உணர்வை அதை நுகர்ந்தறிந்து நம்மை மேல் பாசமும் நற்குணங்கள் கொண்ட செயலை அணுகி வரும் செயலையும் ஊட்டும். ஆக நாம் அதுதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலையில் யாசகர் இதை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள். இதை போன்ற நிலைகள் பெற வேண்டும் என்றுதான் ஆலயங்களை அமைத்து நாம் தெளிந்து நாம் நம்மை எரியாம மறைமுகமாக நல்ல குணங்கள் அழிந்து கொண்டிருக்கும் இந்த வேளையும் நல்ல குணங்களை காத்திடும் செயலாக இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஞானிகள் காட்டிய உணர்வின் எண்ணங்களை நமக்குள் பதிய வைத்து அந்த உணர்வின் வலுகொண்டு நாம் நுகர்ந்து அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நமக்குள் சேர்த்து நம் அறியாத உள்புகுந்த தீமையை அகற்றிடும் நிலையாக தான் அந்த ஆலயங்கள் அமைத்தார்களே தவிர நாம் அதை அல்ல என்று சாமிக்கு அபிஷேகம் செய்த பழனிக்கு போயாச்சுன்னா அவர் மொட்டையா இருப்பார். ஆகையினால அந்த நேரத்தில் நான் சாமி பார்த்தேன்னு என் குடும்பம் எல்லாம் ரொம்ப இதாகி போகும், ஏன்னா மொட்டையாண்டி பார்த்தேன்னு என் குடும்பம் மொட்டையா போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வெகு பேர் அங்கே காத்திருப்பாங்க. அந்த மொட்டையாண்டியா இருப்பவங்க சில பேர் என்ன செய்வாங்க, அந்த மொட்டையாண்டியை பார்த்தாதான் எனக்கு அருள் கிடைக்கும் சில பேர் முந்தி அடிச்சு அங்கே பார்க்குறவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. இவங்க எண்ணத்தை போல் தான் அங்கே வாழ்க்கை.
ஆக சில பேர் நினைச்சு ராஜ தரிசனம் பார்த்தா என் குடும்பம் ராஜ தரிசனமா இருக்கும். ஆக தெரியாத இவர் போய் கும்பிட்டுட்டு நேரத்துல திடீர்னு இருட்டை போட்டு அங்கே மொட்டையாண்டி எடுத்து எடுத்து பாருன்னு ஐயோ என் வாழ்க்கையை என்ன ஆகும் இது பதிவு செய்து சொல்றார். ஆக நல்வழி காட்டும் உணர்வின் தன்மை நமக்குள் காட்டினாலும் நம் எண்ணத்தின் தன்மை வலுகொண்டு நமக்குள் அருஞானிகள் காட்டிய அறநெறியை நாம் மறந்து நம் எண்ணத்தின் நிலையை நமக்குள் வளரச் செய்து அங்கு நடக்கும் தீமையை அகற்றிடும் அருஞானி உணர்வு சிலையாக வைக்கப்பட்டு நம்மை அறியாத உள்புகுந்த தீமையை அகற்றிடும் அந்த சக்தியாக சிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றான் மகாபோகன். ஆக பிரபஞ்சம் எவ்வாறு சூரியன் தனக்குள் எடுக்கும் பாதரசத்தை வெளிப்படுத்தி பாதரசமாக வெளிப்படுத்தும் நிலையில் மற்ற கோளின் பொருள்களை அதுக்குள் கவர்ந்து இந்த உணர்வின் சத்தை மற்ற கோள்களுக்கு விடுதலையாக செல்லுகின்றது. ஆக பாத ரசத்திற்கே இன்று விண்வெளியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதை நாம் அமில நிலையாக நட்சத்திரங்கள் இயங்குகின்றது. அதிலிருந்து வெளிப்படும் உணர்வின் சத்துகள் அதை விண்வெளியில மிதந்து அந்த நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லும்போதுதான் பால்வெளி மண்டலங்களாக அமைகின்றது. இன்று நாம் ஒரு மிளகளவு இருக்கும் அந்த உணர்வின் தன்மையை ஒரு டன் எடை கொண்ட கனமாக அது இருக்கும். ஆக அந்த சூரியன் ஈர்ப்பு வட்டத்திலும் நட்சத்திரத்தின் ஈர்ப்பு சுழற்சியில் அது செல்லும் வேகத்திலும் பேரண்டத்திலிருந்து வரும் நஞ்சின் தன்மை மோதச் செய்து அதனை சக்தி இழக்கச் செய்து நாம் பிரபஞ்சமான பூமிக்குள் அனுப்புகின்றது. அதனின் உணர்வின் சத்து மற்ற கோள்களில் உறைந்து அது எதை எதையெல்லாம் கலந்ததோ இந்த உணர்வின் சத்து கொண்டு இது உமிழ்த்தும் நிலையை சூரியன் கவர்ந்து அதில் இருக்கக்கூடிய நஞ்சை பிளந்து உணவின் சத்தாக ஒளியின் சிகரமாக பாதரசமாக அது உலகில் சிருஷ்டிக்கும் சக்தியாக வெளிப்படுத்துகின்றது என்ற நிலையை உணர்வதற்காக அந்த அருள் ஞானி நவக்கோள் நவ பாசானத்தின் தன்மையை நவக்கோள் ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு விஷத்தன்மை உண்டு என்ற நிலையும் அந்த கோளுக்கொப்ப இந்த குணத்தின் தன்மையை அது நவக்கோளின் சத்தை நவ பாசானங்களை இந்த பூமியில் விளைந்ததை அதை எடுத்து பாதரசத்தின் தன்மையை அதனுடன் இணைத்து இந்த உணர்வு போல ஓர் பிரபஞ்சம் எப்படி உருவாக்குகிறது என்ற நிலையும் அதே போல மனிதனுக்குள் எண்ணங்கள் எத்தனை வந்துகின்றதோ அந்த எண்ணங்களான இன்று பூமியில் கோடான கோடி தாவர எண்ணங்கள் உண்டு. அதனின் மனம்தான் புழுவான நிலையிலோ அல்லது நாம் மனமாக நுகரப்படும் போது அந்த கசப்பென்ற எண்ணமோ இனிப்பென்ற நிலையோ இத்தகைய எண்ணங்கள் நமக்குள் வருகின்றன. இதை போல தாவர எண்ணங்களில் அந்த நட்சத்திரங்களின் கதிரியக்க உணர்வுகள் அது சிறுக அது துளியாக படர்ந்து மற்ற கோள்களின் நிலைகள் இணைந்து சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து மற்ற நிலைகள் இணைந்தாலும் அது தாவர இன சத்தாக விளைந்த பின் அதிலிருந்து வரக்கூடிய மனம் இன்று நாம் எண்ணமாக மனிதனாக பேசுகின்றோம். இதை போலதான் இந்த இவன் இணைத்துக் கொண்ட நவ பாசானமும் சூரியனின் பாதரசமும் இதனுடன் இணைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும் கதிரியக்க சக்தியான வைரக்கற்களை அதையும் தூளாக்கி இதனுடன் இணைக்கப்பட்டு ஓர் மனிதனைப் போல உருவாக்கி இந்த பிரபஞ்சத்துக்குள் ஏற்பட்ட நவக்கோளின் நிலையும் நட்சத்திரங்கள் நிலையும் சூரியன் தனக்குள் கவர்ந்து உணர்வின் இயக்கமாக உயிரணு தோன்றி அந்த உயிரணுக்கு இரையாக மற்ற உணர்வின் சத்தை அந்த மனம தாவர சத்து மனமாகி இந்த உயிரணு நுகரப்போது அந்த மனத்தின் நிலையாக எண்ணமாகி எண்ணத்தின் செயலாக அதன் தான் வாழ்க்கை நடந்து அந்த உணர்வின் சத்து அது உரையச் செய்து அந்த உடலின் சக்தி அது வளர்ந்தாலும் எதிர்நிலையான மனங்கள் வரப்படும் போது இதுக்கு எதிர்நிலையாகி அந்த உடலின் தடவி துடிப்பு நிலை மாறி இது இரண்டர கலந்து இந்த உடலுக்கு எதிரியாகி அந்த உடலின் நிலையை நனைந்து இரண்டும் கலந்த உணர்வு ஒன்றாகி ஒன்றான உணர்வின் எண்ணம் கொண்டு உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு உயிருடன் உறைந்த நிலைகள் கொண்டு அது இவ்வாறு பல சரீரங்கள் எவ்வாறு பெற்றார் பெற்று மனிதனானான் என்ற நிலையை அதிலே உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு தீதை மாற்றிடும் நஞ்சான தாவர இனங்களையும் இந்த அவன் செய்த நவபாசனத்தில் எண்ணில் அடங்காத தாவர இனத்தை சாரணையாக ஏற்றினான். நாம் மனிதன் எண்ணத்தால் நாம் எதையெல்லாம் ஒரு தாவர இனத்தை நுகர்ந்து அது எண்ணமாக எவ்வாறு ஏற்கின்றமோ இது மனிதன் உடலுக்குள் இந்த எண்ணத்தின் சக்தி எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் அது உணர்ந்தறிந்த அந்த மகா ஞானி பல கோடி தாவர இனங்களை மனிதனுக்கு உகந்ததாக மகனை மனித உடலை தீமை அகற்றும் சக்தியாக நவ பாசானத்தினுள் அந்த அருஞானி உணர்வுகள் தாவர இனசக்தியின் அந்த உணர்வின் சக்தி இதனுடன் இணைத்து நாம் மனிதனுக்கு வரக்கூடிய பல கோடி எண்ணங்கள் எவ்வாறோ இதை போல எண்ணத்தின் தன்மையை அங்கு உருவாக்கி அந்த உணர்வின் சத்தை நாம் நுகருமையானால் அங்கே சிலையாக வடிக்க வைத்து அதை நீர் அந்த சிலை மீது அது பானை வைத்து நீரை அதை ஊற்றி அந்த உணர்வின் தன்மை நீர் அந்த சிலை மீது படும்போது அதற்குள் எதிர்நிலையான நிலைகள் வெப்பமாகி இதற்குள் கலந்துட்ட அந்த சத்தும் இந்த நீரின் தன்மை ஆவியாக மாறி அது வெளிப்படும் நிலையில் நாம் கண் கொண்டு அந்த மகரிஷி காட்டிய அறுவழியில் இந்த ஆறாவது அறிவின் தன்மை துணை கொண்டு அந்த மகரிஷியில் காட்டிய அறுவழியான இந்த அருகுணமான அந்த நற்சக்தி நான் பெற வேண்டும், இதை உணர்த்தி அருள் மகரிஷியின் அருஞானத்தை நான் பெற வேண்டும் என்று இந்த நினைவு கொண்டு நாம் கூர்மையாக அந்த சிலையை நோக்குவோமே என்றால் அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் நாம் கண்ணான உணர்வுகள் அதை படம் எடுத்து அந்த உணர்வின் சக்தியை நாம் ஆன்மாவாக மாற்றி நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் செல்கின்றது. நாம் அறியாமை பிறர் செய்யும் கஷ்டத்தையோ துயரத்தையோ துன்பையோ நாம் அவர்கள் அகற்றிட பார்த்து உணர்ந்த பின் தான் அவருக்கு நன்மைகளை செய்கிறோம். நன்மைகள் செய்தாலும் அவர் உடலே விளைந்த அந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் நல்ல குணங்களை நலிய செய்கின்றது. அதிலிருந்து மீள வேண்டும் என்றுதான் பெரும் நோக்குடன் அன்று போகன் ஒவ்வொரு தாவர இனத்தின் போகித்து அது போகித்து அந்த உணர்வின் சத்தாக தனக்குள் எண்ணத்தை கருவாக்கி கருவின் நிறைவு கொண்டு தன் இனமான மக்கள் வாழ வேண்டும் என்ற நிலை கொண்டு அந்த அருஞானி செய்வித்த அந்த சிலைதான் அங்கே இருக்கிறது. இப்ப நான் என்ன செய்கிறேன், கணக்கு பூசத்தை வச்சு போட்டு ஒரு பட்டாளத்தை தரித்து கொண்டு அவனுக்கு பாலாபிஷேகம் பஞ்சாபிரதாபிஷேகம் அதெல்லாம் செய்து எங்க அப்பா என்னை காப்பாற்றுவான். இதை தான் அங்கு கொண்டு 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 வருமே தவிர நாம் அருஞானி காட்டி போகம் நினைவு கொண்டு நாம் பார்க்கவில்லை. ஆக அங்கு இருக்கும் நிலைகள் என்னக்குள் அறியாது வந்த அந்த மகிழ்ச்சியின் அருளை நான் பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து இந்த வாழ்விலே தெளிந்த எண்ணம் கொண்டு நான் வாழ வேண்டும், என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்திற்குத்தான் பஞ்ச அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பால் பழம் அஞ்சு பழத்தை வச்சுட்டு பஞ்சாமிர்த அபிஷேகம், எங்கள் அப்பா உனக்கு அபிஷேகத்தை செய்தேன், எனக்கு இத்தனை தடவை நான் செய்தேன், நான் எத்தனை பேருக்கெல்லாம் இதை கொடுத்தேன் அப்படிங்கிற நிலையும், மற்றவருக்கு நன்மை செய்யும் நோக்குடன் பிறர்படும் துயரத்தை கேட்டறிந்தாலும் அந்த துயரத்தின் தன்மை இவன் உடலுக்குள் புகுந்து அதை தீய வினைகளாக உருவாக்கிவிடுகின்றது. ஆக அங்கே சொன்ன பக்தி மார்க்கத்தில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் இட்டால் உனக்கு நன்மை பயக்கும் என்று ஆயிரம் பேருக்கு அன்னதானம் இட்டாலும் அதில் அன்னதானம் சாப்பிடுவன் ஆய் ஆய் என்று வேகமாக எடுத்து அவன் படும் அவசர உணர்வு பார்த்தனை இப்படி அவசரப்படுகிறான் என்று வேதனைப்படும் போது இவன் செய்த நன்மைக்குள் இந்த நஞ்சான நிலைகள் புகுந்து நல்ல குணங்களை செயலற்றி இவனுக்கு நோயாக வருகின்றது. அவனுடைய அவசர உணர்வு வெளிப்பட்ட நிலை இவன் கூர்ந்து கவனித்து அவனை தவறை நினைத்தான் என்றால் இந்த உணர்வு இவனுக்குள் வந்துவிடுகின்றது. இப்படி வந்த பின் நான் எத்தனை பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தேன், எத்தனை அன்னதானங்கள் செய்தேன், முருகன் என்னை இப்படி சோதிக்கின்றானே, அவனிடம் நான் கணக்கு வைக்காதவர்கள் எதுவும் செய்யறதில்லை, நான் லாபம் வந்தால் அவனுக்கு நாலில் ஒரு பாகம் செலுத்திக் கொண்டுதான் இருந்தேன், என்னை இப்படி சோதிக்கின்றானே முருகன் என்று வேதனைப்பட நல்ல குணத்தை அவன் எடுக்கச் சொன்னால் நாம் இதைத்தான் எடுக்கணும். ஆகவே இதைப் போல நாம் மலை மேலே ஏறும் போதும் நாம் உணர்வின் எண்ணங்களை விண்ணை நோக்கி ஏகி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் காட்டி அருஞானம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் விண்ணை நோக்கி செலுத்தும் போதுதான் கதிர்வின் காந்த புலன்கள் அங்கே படர்கின்றது. அந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் ஓங்கி வளர்கின்றது. நாம் மலை மேலே நாம் படிமேல் ஏறி வரப்பும் போது நமக்குள் நாம் எடுத்தும் வேக துடிப்பார் நமக்குள் ஓரளவுக்கு சோர்வடைகின்றது. அந்த சோர்வடைந்து அமையம் போகும்போது நமக்குள் கலக்கமான உணர்வு, எனக்கு அப்படி செய்தானே பாவி, அதில் இடவழியை இடும்பன் என்று வைத்திருப்பார். நாம் அருஞானம் பெற வேண்டும் என்று படிமீது ஏறி நாம் மலை மீதே சென்றாலும் எண்ணத்தை விண்ணை நோக்கி நாம் சென்றாலும் அந்த உணர்வில் நாம் எதை எண்ண வேண்டும் என்று உணர்வின் உடலுக்கு உறுப்புகளுக்கு ஆக இதை தொல்லைகளை கொடுத்துவிட்டு அருள் ஞானத்தை பெற வேண்டும் உணர்வை நுகர்ந்து வரும்போது இங்கே களைப்பு வராது. ஆனாலும் அவ்வாறு களைப்பு ஏற்பட்டாலும் நாம் களைப்பு ஏற்படும் போது எடை குறி எடை மறித்து அந்த இடும்பன் என்ற அசுர சக்தி நமக்குள் அங்கே தாழ்த்தி அமிழ்த்தி விடுகின்றது. ஆனால் அமிழ்ந்த உட்கார்ந்து அப்பா அப்படின்னு அந்த சோர்வடைய போகும்போது, பாவி எனக்கு இப்படி எல்லாம் செய்தாங்களே, நான் எத்தனை நன்மைகளை செய்தேன், வர்றவங்களாம் என்ன தெரியுமா முருகா என்னை இப்படியெல்லாம் தவிக்க வைக்கிறியாடா. இப்படித்தான் நம்ம இந்த இடும்பு மலையில போன உடனே நாம் மலை ஏறி போக போகும்போது நமக்குள் அந்த களைப்பின் தன்மை கொண்டு உட்காரப்படும் போது இடும்பன் நாம் எதை எண்ணுகின்றோமோ நமக்குள் சோர்வின் எண்ணை இடைமறித்து நல்ல உணர்வை ஏகாது உணர்வின் செயலை தடைப்படுத்துகிறது என்ற நிலையை நிலைப்படுத்துவதற்காக நம் மனித வாழ்க்கை நாம் உயர்ந்த நிலையில் சென்றாலும் பிறர் செய்யும் துயரத்தின் நிலையில் மனம் சோர்வடையப்படும் போது நம்மை எரியாது உட்புகுந்து நல்ல செயலை எவ்வாறு தடைப்படுத்துகிறது என்ற நிலையை உணர்த்துவதற்காக அங்கே மலை மீது இவ்வாறெல்லாம் இயற்கை நடக்கும் நிலைகளை கண்ணுற்று பார்க்கப்படும் போது நம்மை அறியாத வரும் தீமையை அகற்றும் நிலையும் இடும்பன் என்று வைக்கின்றன. இடும்பனுக்கு இங்கே போனேன், இடும்பன் கோயிலுக்கு இங்கே வாங்க வாங்க, இங்கே அர்ச்சனை செய்ப்பாங்க, உங்களுக்கு பல நன்மை வரும். இடும்பர் வைத்தியர் என்று கூட ஒருத்தர் இருக்கிறார், அவரும் வைத்தியம் போட்டு இடும்ப வைத்தியசாலை என்று. இப்படியெல்லாம் தனக்குள் தெய்வங்களை நல்ல குணங்களை சீர்கெடும் நிலைகளுக்கு செய்திருக்கிறோமே தவிர நமக்கு உயர்ந்த குணங்கள் கண்டாலும் சந்தர்ப்ப வசத்தால் சோர்வும் உணர்வார் நமக்குள் நுகரும் நிலைகள் எடைமறித்து நம் செயல்களை எவ்வாறு தடைப்படுத்துகிறது என்ற நிலையை தெளிவுபடுத்தி உணர்த்துவதற்கு அந்த மகா ஞானி போகன் மனிதனுடன் மனிதனாக எண்ணி, மனிதனின் உயிரை கடவுளாக எண்ணி, மனிதன் உடலை சிவமாக எண்ணி, சிவத்துக்குள் மனிதனாக உருவாக்கி நற்குணங்களை தெய்வமாக எண்ணி, அந்த உணர்வின் சக்தி ஒவ்வொரு மனிதனின் கடவுளாக எண்ணி, அந்த அந்த உடலின் தன்மை ஆலயமாக எண்ணி அவர் உடலில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் பரிமளிக்க வேண்டும் என்ற இந்த உள்நோக்குடன் தான் பிரபஞ்சத்தின் இயக்கம் அது எவ்வாறு வந்தது என்ற நிலையும் அந்த அருஞானிகள் நல்லதை செய்தோருக்கு நல்ல நன்மை நிலைகள் பெற வேண்டும் என்றுதான் அங்கே சிலையை வெடித்து நாம் கண்ணுற்று பார்க்கும்போது அவன் செய்த பாசான கற்களுக்குள் அந்த உணர்வின் நீரை ஊற்றும் போது வெளிப்படும் ஆவியின் தன்மையை நாம் கண்கொண்டு பார்க்கும்போது நம்மை அறியாத வந்த தீமையை அகற்றிடும் சக்தியாக அங்கு உருப்பெறச் செய்தான். இப்ப நாம் என்ன செய்கிறோம்? அந்த சாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்தை செய்து அதன் மறைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பூஜை செய்கிறோம். சுரண்டி இதை எடுத்துக்கொண்டு இங்கே மருந்தோட கலக்கினீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சுரண்டி சுரண்டி சாமியோட காலெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்ப நாம சாமியை காப்பாத்துறதுக்காண்டி சிலர் சாமியை இப்படி உடனே மாற்றக்கூடாது என்று சொல்ல, சாமியை காப்பாத்துறதுக்கு நாம் போறோமே, சாமி நம்மளை காப்பாற்றவில்லை. ஆனா பழிப்புதான் நம்மை காக்கும் உணர்வின் தன்மை தூண்டும் உணர்ச்சியாக அருஞானி சொன்னால் அந்த உணர்வின் எண்ணங்களை கவரும் போது நம்மை காக்கும் அந்த தெய்வ குணம். அதனை நாம் நுகர்ந்தறிந்த நமக்குள் தெய்வமாக நின்று நமக்குள் தீமையை அகற்றி தீமையை அகற்றும் உணவாக ஆறாவது அறிவின் செயலாக நாம் முழுமை பெறும் தகுதி பெற வேண்டும் என்பதற்காக அருஞானி நம் உயிரை கடவுளாக மதித்து நமக்குள் இருக்க உயர்ந்த குணங்களை நாம் எவ்வாறு காக்க வேண்டும் என்று நம்மை காக்கிடும் செயலாக நம்மை தியானித்து அந்த அருஞானி இதை செய்தார். அவனுக்கன்றல்ல, அவன் பெற்ற அருஞானத்தை கொண்டு அவன் முழுமை பெறும் தகுதியை பெற்றாலும் முழுமை பெறுவதற்கு மனிதனுக்குள் விளை வைத்த எத்தனையோ வகையான குணங்கள் இருப்பினும் அந்த குணங்களில் அவன் கொடுத்த பாசான உணர்வுகள் அது கலந்து தீமையற்றதாக மாற்றும் போது நம்மை எண்ணி நாம் மகிழ்ச்சி பெறும் நிலையை ஏக்கத்தால் அவன் எண்ணும் போதுதான் நமக்குள் விளைவித்த நல்ல உணர்வின் மனங்களை அவன் நுகர்ந்து எல்லோருடைய அருள் சக்தியை பெற்று அவன் உடலான உடலுக்குள் அமைந்திருக்கும் ஈசனுக்கு காணிக்கையாக அமைத்து நாம் மகிழ்ந்தின் உணர்வாக உரையச் செய்து உணர்வின் நிலையாக என்றும் நிலைத்திருக்கும் நிலையை அன்று கற்பித்தான் அந்த ஞானி.